Hi all, good afternoon. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வந்து பௌர்ணமி. கரெக்டாக 12:30க்கு பௌர்ணமி பிறக்குது. ஸோ எல்லோரும் கிரிவலம் போகிறவங்க போங்க. அப்படி கிரிவலம் போக முடியாதவங்க திருவண்ணாமலை வரைக்கும் எங்களால் இப்பொழுதைக்கு போக முடியாது. அது முக்கியமாக இன்றைக்கி போக முடியாது, எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குன்னா அந்த சாயங்காலம் கட்டாயம் சிவாலயத்துக்கு போங்க. சிவனை வழிபடுங்க, சிவனை கொண்டாடுங்க, சிவனை கும்பிடுங்க. நம்மளை படைத்த 7 14 உலகத்துக்கும் தந்தையாக இருக்கிற, நம்ம எல்லாருக்குமே தந்தையாக இருக்கிற எம்பெருமான் பரமேஸ்வரன் அண்ணாமலையான கொண்டாடுங்க, கும்பிடுங்க, வழிபடுங்க. நாளும் கிழமை நட்சத்திரம் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. நம்மளை யார் யார் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நமக்கே தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், யார் நம்மளை எப்படி வேணால் ஃபாலோ பண்ணிட்டோம், நம்ம வந்து கடவுளை ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவரே கதின்னு சொல்லிட்டு அவரை நோக்கியே பயணம் பண்ணிட்டு இருக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. 1000 பேர் நம்மளை ஃபாலோ பண்ணலாம். நம்ம யாரை ஃபாலோ பண்ணணும்? நம்மளை படைச்ச இறைவனான பரமேஸ்வரனையும் பார்வதியும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சரியான அவர் ஃபாலோ பண்ணுவார். நம்ம வந்து கடவுளை ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கோங்க, கடவுள் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுவார். அதனால நீங்கள் வந்து யாரை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. படைத்த இறைவன் நம்மளை காப்பார், காக்குவார். எல்லா நேரத்துலையும் நமக்கு துணையாக இருப்பார், பக்கபலமாக இருப்பார். நம்ம எப்படி பிறக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம கடவுள் அப்படின்றத நம்ம எப்படி நம்புகிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய இறப்புக்கும் காரணம் அவராக தான் இருப்பார். நம்மளுடைய இறப்பையும் அவர் தான் நிகழ்த்தி வைப்பார். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இடைப்பட்ட காலத்தில் நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்துக்கிட்டு சிறப்பாக வாழறது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை நம்ம சரிவர செய்யறதுக்கு இடையூறு இல்லாமல் தடங்கள் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டுட்டு போகிறதுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது யாருன்னா கடவுள் தான். கடவுளை நம்புங்க, கடவுளை கொண்டாடுங்க.